Tamil சினிமாவில் கொஞ்ச நாளாகவே ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்க ஒரு விஷயம் அப்படின்னாலே அது ஜெயம் ரவி ஆரத்தியோட விவாகரத்து விஷயம்தான். சமீப காலமாக இந்த பிரச்சனை ரொம்ப வைரலாகவே பேசப்பட்டுட்டு வருது. ரெண்டு பேரும் சீக்கிரமாக விவாகரத்து பண்ண போகிறாங்க அப்படின்னும் இவங்களோட விவாகரத்து மனு சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பிரபல பத்திரிகையாளர் ஒருத்தர் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உண்மையிலேயே எதுக்காக divorce ஆக போகுது, இந்த டிவோர்ஸ்க்கு முக்கியமான காரணம் யாரு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாரையும் அதிர்ச்சியில ஆழ்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ் சினிமால பெருசா எந்த ஒரு சர்ச்சையிலையும் சிக்காம இருந்த ஹீரோ தான் ஜெயம் ரவி. அவரோட ஃபேமிலி, அவரோட வேலை, பசங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கா ஃபேமிலி மேனா வாழ்ந்துட்டு வந்தாரு. இந்த நிலையில கொஞ்ச நாட்களாவே ஜெயம் ரவிக்கும் அவங்களோட ஒய்ஃபுக்கும் divorce ஆக போகுது அப்படின்றத ஜெயம் ரவியோட ஒய்ஃபே கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து ஜெயம் ரவி கூடயும் அவங்களோட பசங்க கூட எடுத்துக்கிட்ட பிக்சர்ஸையுமே டெலீட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுதான் இவங்களோட விவாகரத்தோட முதல் கட்டமா இருந்துச்சு. ஆனா ரெண்டு பேருமே அதுக்கப்புறமா விவாகரத்தை பத்தி எதுவுமே பேசாம அமைதியா இருந்தாங்க. இந்த நிலையில முன்னாடியே ஜெயம் ரவிக்கும் அவங்களோட ஒய்ஃபுக்கும் ஏற்பட்ட பிரச்சனைக்கு காரணமே ஜெயம் ரவியோட மாமியார் தான் அப்படின்னும், ஜெயம் ரவி கேட்ட 25 கோடி ரூபாய் சம்பளத்தை கொடுக்கல அப்படின்ற மாதிரியும் அதுதான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மிகப்பெரிய பிரச்சனையா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மேலும் ஜெயம் ரவியோட மாமியாரான சுஜாதா ஒரு வளர்ப்பு மகனை வளர்த்திட்டு வராங்க அப்படின்னும் அவரோட பேச்சு தான் ஜெயம் ரவி கேட்கணும் அப்படின்னு ரூல்ஸ் போட்டிருந்தாங்க. ஆனா அது ஜெயம் ரவிக்கு கொஞ்சம் பிடிக்காதனாலதான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில பிரபல பத்திரிகையாளர் ஒருத்தர் இவங்க ரெண்டு பேத்துக்கும் எதுக்கு divorce ஆக போகுது அப்படின்னு என்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிறத ஓப்பன் அப்பா பேசியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் நிறைய பிரச்சனை இருக்கிறது உண்மைதான். ஆனா அது எல்லாமே ரெண்டாவது விஷயம். முதல் பிரச்சனையே ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் வர்றதுக்கு காரணமா இருந்ததே aarthi தான். ஜெயம் ரவி ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கும் போது aarthi அடிக்கடி ஃபோன் பண்ணுவாங்க. அவர் ஃபோன் மட்டும் எடுக்கலாம் அப்படின்னா அவர் என்ன படத்தில் நடிச்சிட்டு இருக்காரோ அந்த படத்தோட director, cameraman, assistant director, manager அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை கூட விட்டு வைக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மாத்தி மாத்தி ஃபோன் போட்டு ஜெயம் ரவி என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஏன் ஃபோன் எடுக்கல அப்படின்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. ஒருவேளை அவங்க யாரும் ஃபோன் எடுக்கல அப்படின்னா டைரக்டா ஷூட்டிங் நடக்கிற இடத்துக்கே கிளம்பி வந்துருவாங்க. இந்த பிஹேவியர் நாளுக்கு நாள் ஜெயம் ரவிக்கு பிடிக்காம போயிடுச்சு. அதனால ஜெயம் ரவி சரியா வீட்டுக்கு வராம அவரோட ஆபீஸ்லயே தங்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பிரச்சனை இன்னும் பெருசா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. aarthi ஜெயம் ரவிக்கும் நடுவுல இது மிகப்பெரிய விரிசலா விழுந்து aarthi ஜெயம் ரவி மேல சந்தேகப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துல ஜெயம் ரவினால இந்த விஷயத்தை எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ஏத்துக்கவே முடியல. அதுதான் இவங்களோட விவாகரத்துக்கு முக்கியமான காரணமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் அபிஷியலா divorce வாங்கி பிரியவே இல்லை. ரெண்டு பேர்த்தோட வீட்டுல இருந்தும் பேசிட்டு வராங்க அப்படின்னும் சீக்கிரமாவே இவங்களை ஒண்ணு சேர்த்து வைக்க தான் பாக்குறாங்க அப்படின்ற மாதிரியும் தகவல்கள் தெரிய வந்திருக்கு.